பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தாங்க பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு வழியா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாரு நம்ம கார்த்திகி. அதாவது அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து எல்லா உண்மையும் தெரிய வச்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டின பிறகு நம்ம சாமுண்டீஸ்வரி இப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரொமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ எல்லா சொந்தக்காரங்களும் வந்துட்டாங்க. மணமேடை வேற வந்துட்டு இப்படி அசிங்கமா போச்சு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கார்த்திக் வந்து, அதாவது அத்தை இந்த கல்யாணம் நின்னாலும் பரவாயில்ல, இப்ப துர்கா கல்யாணம் நடக்கும் அப்படின்ட்டு நவீனை கூட்டிட்டு வராரு. ஆனா இந்த நவீனை மட்டும் என்னால ஏத்துக்கிடவே முடியாது. என் மக கழுத்துல யார் தாலி கட்டினாலும் சரி, ஆனா அந்த நவீன் தாலி கட்டக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே நம்ம துர்கா வந்து என்னம்மா பேசுறீங்க அப்படின்னு திட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து துர்காவை பயங்கரமா திட்டுறாங்க. அதாவது இவனை வந்து மாப்பிள்ளையா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது தாலியை எடுத்து நீத்தாங்க பார்க்கணும் நம்ம துர்கா. ஆல்ரெடி எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிட்டு, அதாவது நவீன் தான் என் புருஷன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சியாகவே நிக்கிறாங்க. அது பாக்குறதுக்கு வேற லெவலா இருக்கு, சூப்பரா இருக்கு, பரபரப்பா போயிட்டு இருக்கும். கார்த்திகை சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.